முருங்கைக்கீரை இப்படி ஒரு சாம்பார் வச்சு பாருங்க, நிஜமா வீட்டில் இருக்கிறவங்களாம் உங்களை பாராட்டி தள்ளிடுவாங்க. அதுக்கு தேவையான துவரம் பருப்பு எடுத்துக்கலாம். வெங்காயம், பூண்டு, தக்காளி பழம் சேர்த்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அது கூடவே கொஞ்சமாக விளக்கெண்ணெய், கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் வெந்தயம், கொஞ்சம் மிளகு போட்டு ஒரு வரமிளகா, கொஞ்சம் மஞ்சள் தூள், ஒரு கட்டு பெருங்காயம் போட்டு ரெண்டு விசில் விட்டுருங்க. விசில் வேகிறதுக்குள்ள ஒரு பக்கம் கடாயை வச்சு லேசாக எண்ணெய் ஊற்றி நல்லா துளிரான இளங்கீரை ரெண்டு வாட்டு வாட்டி எடுத்து வச்சுக்கலாம். வெந்த பருப்போட நம்ம எடுத்து வச்சிருந்த கீரையும் போட்டு நல்லா மைய கடைஞ்சிக்கலாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயமே இதுதான். இதை எடுத்து அப்படி ஓரம் வச்சுட்டு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், வெந்தயம், கட் பண்ணி வச்சிருந்த சின்ன வெங்காயத்தை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கணுமே கட் பண்ணி வச்சிருந்த தக்காளியும் சேர்த்து கொஞ்சம் மஞ்சள் தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள் போட்டு நல்லா பெரட்டிட்டு தேவையான அளவுக்கான கல்லுப்பையும் சேர்த்து நல்லா வதக்குங்க. இது கூடவே எடுத்து வச்சிருந்த புளிக்கரசலையும் சேர்த்து நல்லா சல சல சலன்னு கொதிக்க விடுங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சிருந்த பருப்பு கீரை கடையில் அது கூட சேர்த்து வச்சு அப்படி சாப்பிட்டு பாருங்க. நிஜமாவே வேற லெவல் தான் போங்க.